ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை எப்போது பள்ளிகள் திறப்பு? தேதியை அறிவித்த பள்ளி கல்வித்துறை. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான தேர்வு கடந்த மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்றது. இந்த தேர்வு முடிவடைந்ததை அடுத்து ஏப்ரல் மாதம் மத்தியில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக பள்ளி மாணவர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கும் குடும்பத்தோடு சுற்றுலாவும் சென்று வந்தனர். மேலும் சிறப்பு கோச்சிங் வகுப்புகளிலும் பங்கேற்றனர். மேலும் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் கடந்த ஆறாம் தேதியும் பத்தாம் தேதியும் வெளியிடப்பட்டது. இதையடுத்து பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் பள்ளி மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வியானது பெற்றோர் மத்தியில் எழுந்தது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பனிரெண்டு வகுப்புகளுக்கு பள்ளி திறக்கப்படும் தேதியை பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிட்ட நாளில் பள்ளிகளை துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் அறிவுறுத்தப்படுகின்றனர். அனைத்து பள்ளிகளை திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடன் எடுத்திடவும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.